ஆனால் இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை. மாந்திரீகத்தில் உச்சக்கட்டம் இதுதான்.
ம்.
இதுக்கு மேலேயும் இருக்குது. ஆனால் இதில் இப்போத்துக்கு எல்லாமே கையாளுறது என்ன, இந்த மூலிகை என்ன இதோடைய சக்தினா, நம்ம என்ன வந்து நம்ம நினைக்கிறோமோ அது உடனே உள் வாங்கி உடனே கொடுக்கும். அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது.
ம்.
இது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, பௌர்ணமி நாளில் வந்து முறையை வந்து காப்பு கட்டி இதை எடுத்து நம்ம தாயத்தை அணிஞ்சு வெள்ளி தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிக்கினா நிச்சயம் வந்து பார்த்தோன்னா சகலமும் வசியாகும். அதே மாதிரி கணவன் மனைவி இந்த பிரச்சனை இருக்கிறாங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அவங்க கூட வந்து யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து இதை காப்பு கட்டி இந்த வேற யாராவது ஒருத்தர் நம்ம இயற்கையாகவே கழுத்தில் கட்டிக்கினாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாயிரும். அது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுங்களில் வந்து நிறைய பேர் இந்த தொட்டாசினிக்கை செடியை வளர்த்தலாம். இதை வளர்த்துட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கும். நம்ம தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணணும்னா இதை தொட்டு வணங்கணும். தொட்டு வணங்கும் போது நமக்கு என்ன தேவையோ இதை நம்ம சொல்லிட்டு நம்ம வழிபட்டு வந்தோம்னா இது என்ன பண்ணும், உள் வாங்கி திரும்ப பிரபஞ்சத்தை போய் திரும்ப நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போது நம்ம என்ன விஷயத்துக்காக ஒருத்தர் திருமணம் ஆகணும்னா திருமணம் ஆகணும்னு சொல்லி வேணுங்க, இல்லை பணம் வேணும்னா பணம் எனக்கு வசியானு சொல்லுங்க, இல்லை கணவன் மனைவி ஒன்றா சேரணும்னு தொட்டு கும்பிடுங்க. இந்த மாதிரி தொட்டு தொட்டு கும்பிட கும்பிட என்ன ஆகும்னா நமக்கு எல்லாமே உடனே ரிசல்ட் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். வீட்டில் நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் இந்த தொட்டாசினிக்கை வந்து தூங்கி எழுந்த உடனே தொட்டு கும்பிடுங்க. எந்த சக்தினாலும் இது கிடைக்கும்.